வேதாகமத்தில் குறிப்பிடப்பட்ட மர்மமான ராட்சதர்கள் யார் என்று தெரியுமா? தேவகுமாரர்கள் மனுஷகுமாரத்திகளின் அழகை கண்டு அவர்களோடு இணைந்ததின் மூலம் பிறந்தவர்கள்தான் இந்த நெஃப்லிம் ராட்சதர்கள். தேவகுமாரர்கள் யாரென்றால் தேவனுக்கு எதிராக செயல்பட்டதின் காரணமாக கீழே தள்ளப்பட்ட தேவதூதர்கள். மனித பெண்களுக்கும் இந்த விழுந்த தேவதூதர்களுக்கும் பிறந்த ராட்சதர்கள் மிகவும் பலவான்களாய் இருந்தார்கள். நெஃப்லிம் ராட்சதர்கள் மனிதர்களோடு முழுமையாக கலந்து அவர்களுக்கு தீய விஷயங்களையும் மந்திரம், சூனியம் மற்றும் தேவனுக்கு எதிரான பல மூட நம்பிக்கைகளையும் கற்றுக் கொடுத்தார்கள். ராட்சதர்கள் பெருகி மனிதர்களை அடிமைப்படுத்த ஆரம்பித்தார்கள். மனிதர்கள் பாழாக்கப்பட்டு உலகம் முழுவதும் தீமையினால் நிறைந்தது. இதனால் தேவன் மனிதனை உண்டாக்கினதற்காக மனஸ்தாபப்பட்டு அவர்களை அழித்தார். நீதிமானாகிய நோவாவையும் அவரின் குடும்பத்தை மட்டும் காப்பாற்றி மற்ற அனைவரையும் பெருவெள்ளத்தால் அழித்தார்.